இலங்கை கடற்படையால் நேற்று கைது செய்யப்பட்ட 4 மீனவர்கள் உட்பட இலங்கை சிறையில் வாடும் 68 மீனவர்களையும் அவர்களது 78 மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க தூதரக ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வெளியுறவுத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட வலியுறுத்தி முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமருக்கு கடிதம் எழுதியுள்ளார். முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா பிரதமர் திரு நரேந்திர மோடிக்கு இன்று எழுதியுள்ள கடிதத்தில், இலங்கை கடற்படையால் இந்திய மீனவர்கள் சிறை பிடிக்கப்பட்டுள்ள மற்றுமொரு சம்பவத்தை பிரதமரின் கவனத்திற்கு கொண்டு வருவதாக குறிப்பிட்டுள்ளார். நேற்று முன்தினம் தமிழகத்தின் புதுக்கோட்டை மாவட்டத்தில் உள்ள கோட்டைப்பட்டினத்திலிருந்து இயந்திர படகில் மீன்பிடிக்கச் சென்ற 4 மீனவர்கள் இலங்கை கடற்படையால் நேற்று அதிகாலை கைது செய்யப்பட்டு இலங்கையில் உள்ள காரை நகருக்கு கொண்டு செல்லப்பட்டுள்ளதாக தகவல் கிடைத்துள்ளது. பாரம்பரியமாக தாங்கள் மீன்பிடித்து வரும் பாக் நீரிணை பகுதியில் மீன்பிடித்துக் கொண்டிருந்த போதுதான் அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்துள்ளனர். தமிழக மீனவர்கள் சரித்திர காலம் தொட்டு பாரம்பரியமாக மீன்பிடித்து வரும் பாக் நீரிணை பகுதியில் இலங்கை கடற்படையினர் அடிக்கடி குறுக்கிட்டு கைது நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றனர். கடந்த 1974 மற்றும் 1976 ஆண்டுகளில் இந்திய அரசு இலங்கை அரசுடன் செய்து கொண்ட ஒப்பந்தத்தின் சட்ட ரீதியிலான செல்லுபடி தன்மை குறித்து தமிழக அரசு வழக்கு எண் 561/2008 படி உச்சநீதிமன்றத்தில் சிவில் வழக்கு தொடர்ந்துள்ளதால் அப்போது வகுக்கப்பட்ட எல்லையை சர்வதேச கடல் எல்லையாக ஏற்கக்கூடாது என்பதை தாம் உறுதிப்படுத்த விரும்புவதாக முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா குறிப்பிட்டுள்ளார். அப்போதைய ஒப்பந்தங்களின் மீது தமிழக அரசு எதிர் வழக்கு தொடர்ந்துள்ளதை சுட்டிக்காட்டியுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, 1974 மற்றும் 1976 ஆண்டின் ஒப்பந்தங்கள் மற்றும் 1976 ஆண்டு வெளியிடப்பட்ட நிர்வாக உத்தரவு ஆகியவை அரசியல் சட்ட ரீதியில் செல்லாது என்று அறிவிக்குமாறு உச்சநீதிமன்றத்தில் தாங்கள் வலியுறுத்தி வருவதாக குறிப்பிட்டுள்ளதோடு, கச்சத்தீவை இந்தியாவிற்கு மீட்டெடுத்து அப்பகுதியில் தமிழக மீனவர்கள் மீன்பிடிக்கும் பாரம்பரிய உரிமையை பாதுகாக்குமாறு வேண்டியுள்ளதாகவும் தெரிவித்துள்ளார். மேலும் தமிழக மீனவர்களை இலங்கை அரசு விடுவிக்கும் போது அவர்களது மீன்பிடி படகுகள் விடுவிக்கப்படாததால் அந்த படகுகள் பெரும் சேதத்திற்குள்ளாகின்றன. பருவமழை காலங்களில் பயன்படுத்த முடியாமல் போகின்றன. தங்களது படகுகள் சேதமடைந்து நிலையான இழப்பிற்குள்ளாவதால் ஏழை மீனவர்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்படுகிறது. எனவே இலங்கையில் உள்ள அவர்களது படகுகள் மற்றும் இழுவை சாதனங்களை விரைவில் மீட்டு உடனடியாக புதுப்பிக்க வேண்டும் என கேட்டுக்கொள்வதாக குறிப்பிட்டுள்ள முதலமைச்சர் செல்வி ஜெயலலிதா, இலங்கை கடற்படையால் நேற்று கைது செய்யப்பட்ட 4 மீனவர்கள் உட்பட இலங்கை சிறையில் வாடும் மொத்தம் 68 மீனவர்களையும் அவர்களது 78 மீன்பிடி படகுகளையும் உடனடியாக விடுவிக்க தூதரக ரீதியிலான நடவடிக்கை மேற்கொள்ளுமாறு வெளியுறவுத்துறை அதிகாரிகளுக்கு உத்தரவிட வேண்டும் என பிரதமருக்கு எழுதியுள்ள கடிதத்தில் வலியுறுத்தியுள்ளார்.